பிரதர், நீங்க எப்படியாவது ஒரு ஆத்மாவது ஆயத்தம் பண்ணிருங்க பிரதர்.
சரி பிரதர்.
டிராக்ஷன் அப்படி கொடுங்க. இயேசு உங்களை
இயேசு உங்களை நேசிக்கிறார்.
இயேசு உங்களை நேசிக்கிறார் பிரதர். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. இயேசுதான் வழி, இயேசுதான் சத்தியம், இயேசுதான் ஜீவன்.
நேசிக்கிறார்.
எல்லாரும் மனம் திரும்புங்க.
இயேசு
ஏடா, ஆ ஊனா அந்த ஊர்ல இருந்து இங்க வந்துட்டு அவரை பத்தி பேசுறேன் இவரை பத்தி பேசுறேன்னு. ஆ? உனக்குலாம் வேற வேலையே இல்லையாடா? நீ எத்தனை பேர்த்தடா நாங்க சாவடிக்கிறது? ஓ, உங்களையெல்லாம் இங்கேயே கொண்டு போட்டாதான் அடங்குவீங்க போலையாடா. டேய், பண்ணு, எல்லாத்தையும் கொன்று, எல்லாத்தையும் கொன்று.
பிரதர், பிரதர், நான் மிஷினரிலாம் இல்லைங்க பிரதர். நானே திருடன் பிரதர். ஐயா, நான் அங்க என்ன போலீஸ் துரத்துனாங்க, நான் இவங்க கூட வந்தேன் ஐயா. நான் மிஷினரிலாம் இல்லைங்க, என்னை மட்டும் விட்டுருங்க ஐயா.
அதை எப்படி நான் நம்புறது?
ஐயா, நான் என்னங்கய்யா பண்ணணும்?
என் கட்டை ஊத்துறா தா, நீயோ கையால் இவனுங்க எல்லாத்தையும் கொன்று.
ஐயா ஐயா வேணாங்கய்யா, வேற ஏதாவது சொல்லுங்கய்யா, வேணாங்கய்யா.
உன் வாழ்க்கை உன் கையிலடா. அவனுங்களை கொண்டீன்னா நீ பொழைச்சு போலாம்.
ஐயா
பார்த்து முடிச்சிரு.
பிரதர், பிரதர், என்னை மன்னிச்சிருங்க பிரதர். நானே உங்களை கொல்ல போறேன் பிரதர். நான் வாழணும் பிரதர். பிரதர், பிரதர், என்னை மன்னிச்சிருங்க பிரதர். எனக்கு வேற வழி தெரியல பிரதர். நான் என்ன பண்றேன் எனக்கே தெரியல பிரதர். என்னை மன்னிச்சிருங்க பிரதர். என்னை மன்னிச்சு பிரதர், என்னை மன்னிச்சிருங்க. ஐயோ, நானே கொன்னுட்டேனே, இவங்க எல்லாரையும் கொன்னுட்டேனே. கொல்லக்கூடாதுன்னு நினைச்சேன், இப்போதான் திருந்தலான்னு இருந்தேன். ஆயிடுச்சு. இவங்களை கொண்டு
சரி, என் வேலை முடிஞ்சுது. என் வேலையை நீயே பார்த்து முடிச்சிட்ட. நான் போயிட்டு வரேன், பொழைச்சு போ.
ஐயோ, நானே கொன்னுட்டேனே. நான் சொல்றேன் பிரதர், சத்தியம் நான் சொல்றேன். நான் முடிச்சதை நானே ஆரம்பிக்கிறேன் பிரதர். நான் சொல்றேன் பிரதர், இனி சத்தியம்.